அனைவருக்கும் வணக்கம் சற்று உங்களுடைய முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்படர் குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி நாளை நாட்கள் எந்த மாவட்ட கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் மீண்டும் தமிழகத்தில் பள்ளியில் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளியில் கல்லூர்கள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கி இருக்கிற பட்டன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இந்த வீடியோவில்

வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா கடலோரப் பகுதியில் அப்பால் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளது இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து வட ஆந்திரா தெற்கு ஒடிசா ஆகிய பகுதியில் கடக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டாங்க இதன் காரணமாக தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும்ன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் அதிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் தென் தமிழகத்தில் நாளை நாட்கள் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை கொட்டியதற்கு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை காலை முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் நீடிக்கும் ஆனால் மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் தமிழகத்தில் நாளை நாட்கள் மழையின் தாக்கம் தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தை அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பது தேதி வரை தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான வலை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்தில் கனமழும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசுமை அவ்வப்போது இடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வருடா குமடல் பகுதியில் சிறவழி காற்று மணிக்கு முதல் வேகத்தில் வீசுந்தால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் மலையின் தேவனம் பொறுத்து மாவட்ட வரியாக பள்ளியில் கலர்கள் விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்